பேர பிள்ளை இருக்கும், பேர பிள்ளை என்ன யோசிக்கும் கொண்டு கேட்டதாம அம்மம்மாக்கு இப்படி பிரட்டி விடுங்க ஒன்று கையை நிலங்கள்ல வடிவா இருக்கும். பெரியம்மா அப்படியே படுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன பெரியம்மா
நான் இந்த காலத்துல அம்மா இருந்தாலும் தைப்பேன்.
கால் சொத்தியா கிடக்கு.
அது மூத்த
இதே மாதிரி வருமா? அம்மா வந்து முடி மாதிரி வச்சு பின்னுறாரு. இதே மாதிரி சட்டை தச்சு போட வேறு லெவல் வடிவா இருக்கு. நான் அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வித்யா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு விராந்த இல்லாமல் வந்து இருக்கிறோம். இன்றைக்கு வந்துட்டு அம்மம்மா இருக்கா பாருங்க. அம்மா தன்னை பிறந்த நாளை முடிச்சு கொண்டு இன்றைக்கு தான் வந்து எங்களை வீடியோல கலந்து கொள்றீங்க. நேற்று தினம் இல்லையே இல்லை.
நேற்று
அப்போ பிறந்தநாள் ஆண்டு தான் வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு தனக்கு கிளினிக்னு சொல்லி அந்த அண்டை வந்து போயிட்டு, அதாவது ஒரு 4 மணிக்கு வந்துட்டு கேக்கெல்லாம் பட்டிட்டு அப்படியே அத்தியா கூட வந்து போனோம். அடுத்த நாள் வந்து தனக்கு கிளினிக் இருக்குன்னு சொல்லி அப்போ டாக்டர் பார்க்கணும்னு சொல்லி போனீங்களே என்ன?
ம்
போன இடத்துல வந்துட்டு அம்மா பெரிய ஒரு சம்பவமா போச்சு. என்ன சொன்ன வேணும்
அது அவங்களுக்கு ஏதோ இன்றைக்கு நாளைக்கும் எடுக்கிறது
எடுக்கிற என்னது என்ன பிடிக்கும் என்ன வேணும்? ப்ரெஷர்.
சுகரும் பிரஷர்.
சுகரும் ப்ரெஷரும் வந்து கூடி போட்டு தான் என்ன தெரியல. கடமையை யோசிக்கிறான். கேட்டுதான் பேர பிள்ளையில இருக்கும் வீட்டுல மகளுக்கு பேர பிள்ளை இருக்கும், பேர பிள்ளை என்ன யோசிக்குங்கன்னு கேட்டுதாம கேட்டு.
ம்
ஓமா பாத்தீங்களா? அப்ப வந்துட்டு ஏதோ கடுமையா யோசிக்கிறான். அந்த கூட வந்துட்டு ஒரு அண்ணா ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்து எடுத்து கதைச்சு அம்மா விஷ் பண்றாங்கன்னா நான் அம்மா வந்து இல்லை நான் நன்றின்னு சொல்லி போடுவேன். அவங்களுக்கு விஷ் பண்றாங்கன்னா எடுத்து அம்மா.
ம்
ஓ அப்புறம் நான் சொன்னேன் அம்மா இல்லைங்க அப்புறம் ஒரு நாள் வந்தோடனே கதை இங்க உண்டு. அப்ப அம்மா வந்துட்டு பிறந்தா முடிச்சுருக்கா.
ம்
அம்மா பிறந்தாலும் எப்படி போச்சுது?
நல்ல மாதிரி போனாதான்
நல்ல மாதிரி போனா இப்ப என்ன செய்றீங்க?
பாரு போச்சு.
பார்க்க போறப்படா. இந்த இது நாங்கள் காய்ச்சி நிற்கிறோம்னா பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா வந்து நிற்கிறா. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்துட்டு அம்மா சொன்னவா தான் ஒரு வித்தியாசமான ஒரு உடுப்பு ஒன்று தைக்க போறேன்டா, அதை நீங்க வந்து காட்டுண்டு பஞ்சாபி வந்துட்டு தைக்க போறேன்னு சொன்னோம்.
நான் பஞ்சாபி தைக்கப்படணுன்றேன்.
அதை தான் நீங்க வீடியோல காட்டுன்னு சொன்னவா அம்மா நிறைய காலமா. அப்ப அம்மாவை வந்து சொன்னது ஹாஸ்பிட்டல்ல அப்படி உடுப்புகள் தைச்சிங்கன்னு சொன்னா கொஞ்சம் வருத்தங்கள் வருமான்னு சொல்லி அம்மா விளங்குது இல்லை அம்மா வேணே.
தைக்கத்தானே வேணும்.
அது தைக்கத்தானே வேணும்.
வருத்தம் என்று சொன்னா விட்டுட்டு இருக்கிறது தைக்கிறது தான்.
அப்ப வந்து ஒரு உடுப்பு தான் வந்து தைக்க போறோம். அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. தைக்கையில இன்றைக்கு நாங்கள் வெட்டி கட்ட போறோமே நம்ம. அதாவது வந்துட்டு பஞ்சாபிக்கு எப்படி கட்டிங் வெட்டுறோம்னு சொல்லி தான் பார்க்க போறோம்.
வெட்டிட்டு நாளே தைப்போம்.
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இது வந்துட்டு அம்மா ஒரு ஆள்
அதுக்கிடையில நான் எடுத்த பஞ்சாயத்து துணியை பார்க்கல.
நீங்க எடுக்கிற அம்மா ஒரு ஆள் சர்ப்ரைஸா கொடுத்தது என்ன ஒரு வண்டி கொடுத்தது. இங்க வேற இந்த துணியில வந்து இதே மாதிரி தான் வந்து அம்மா தைக்க போறேன். இதே மாதிரி பஞ்சாபி தான் வந்து அம்மா தைக்க போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து வேற லெவலில் அம்மா வெட்டுவான்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரியே வரும்.
மறக்காம பாருங்க.
உதவி மாதிரி
ஏன் இல்லை
அது என்ன நித்திரை வருது போல எனக்கு வெள்ளைக்கு.
எல்லாம் கொட்டாகிறது.
சரி ஓகே, இதே மாதிரி நாங்கள் வந்து பஞ்சாப் வைக்க போகிறோம். அதுதான் நீங்கள் வந்து பார்க்க ம்
இந்த படத்துல இருக்கிற மாதிரியே இதே மாதிரி கோட்டுல கோடு கோடு துணியில கால், பூவில அந்த டொப்பு, இதுல சோல் சோல் அருவு மடித்த போனோம்.
ஆ ஆ ஆ சரி சரி, இப்போ நாங்கள் வெட்டுற என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். சொல்லிச்சு அந்த வீடியோ பாருங்க.
அதுக்காண்டி இதே மாதிரி இல்லை நான்
ஆ
பாப்பா
இப்ப காட்டு.
ஆ வீடியோ பாருங்க. வீடியோ போகிறவங்க சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது நாங்கள் தச்சு போட்டு அம்மம்மாவுக்கு நாங்கள் போட்டு காட்டுவோம். என்ன அம்மா?
ஆனா ரத்தம் காணாது.
இல்லை காணும் காணும். இது காலும் வருமே.
ம்
சரி பாருங்க தொடர்ச்சி. அம்மா உங்களுக்கு தான் நாங்கள் போட்டு காட்டுறோம் தானே.
ம்
போட்டு காட்டி லிப்டிக்கெல்லாம் அடிச்சு மேக்கெல்லாம் அடிச்சு போட்டு ஆ
எனக்கு அப்படி ஆசை.
சரி, நான்
ஃபவுண்டேஷன்லாம் பூசி
ஆ ஆ போட்டுக்காட்டு நீ.
இதெல்லாம் நீ போட்டு காட்டணும். லிப்டிக் எல்லாம் அடிச்சு.
நான் சரி ஓகே தொடர்ச்சியாக வந்து பாருங்க.
ம்
நாங்கள் இப்போ வந்து இந்த கட்டிங் அப்படி வெட்டுன்னு சொல்லி பார்ப்போம். அதை தெரியும். இப்போ துணியை தான் வந்து பார்த்தோம் நிற்கிறாவன். காணுமோனேம்மா துணி?
ம் ம் ம்
ஆமாம் காணுமே. ஆமாம்மா காணுங்க துணி. எத்தனை மீட்டர் துணியம்மா வேணும் பஞ்சாயத்து வைக்கிறேன்டா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போட்டு தான் பெற்று போடும். ஒரு சத்தம் போடாம பண்ணிட்டு
ஐயோ எத்தனை துணி வேணும்னு சொல்லுங்க ஒருக்கா.
அதை வருதட்ட அளவை பொறுத்து இது எனக்கு இப்படியே வந்தது.
ஆ
அதனால பிரச்சனை இல்லை.
இல்லை வடிவான துணி அம்மா.
இது நல்ல ஒரு ஆக்கெல்லாம் கொடுத்தாயிரும்.
ம் இதுதான் இல்லையோ?
என்னண்ணே?
சும்மா எட்டு பத்தாம் சும்மா போக போகிறோம்.
ஏன் இங்கே இப்போ எங்கள் அம்மா மலும்ப போகிறாங்க சுண்ணாம்புக்கு. அது இருந்து அம்மா ஹெல்ப் பண்ணி கொடுங்க. இங்கே வேற மாமா, நாங்கள் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா பிறந்தாலும் வீட்டை இல்லையேண்டு.
ம் நான் மிஸ் பண்ணல.
உங்களுக்கு
அம்மா அப்படி எல்லாத்தையும் போட்டு வெட்ட போகிறா வேறங்க இதில் வச்சு.
என் அம்மா நின்றவா பணியந்தவா
ஆமாம்மா ஆமாம்மா, சுண்ணாம்பு வேணும் தான் செய்யும் உங்களுக்கு.
பாப்பா இங்கே கிடக்கும் வாரம் பார்ப்போம்.
சரி இங்கே வாங்க. கீழே அம்மா பூவெல்லாம் அங்கே விளையாடிக்க.
பத்து துணி புல
ஏ காணாது எல்லாம் மடிச்சு வச்சாச்சு. இது எங்களை கால்?
இது கால் வச்சுக்கிட.
ஆ
நான் இப்ப என்னுடைய இதை வச்சுத்தான் தையலுக்கெல்லாம் விட்டு இது லாஸ்டிக் கண்டபடியா இந்த லாத்துல நிக்குது.
ம் ஆ ஓ
இதுல இருந்து நான் 10 இந்த இடுப்பளவெல்லாம் விட்டு கிடக்கு.
ம்
விட்டு இதுல இருந்து இப்படியே வளைச்சு கிடக்கு. வளைச்சு இந்த காலுக்கு இங்க இப்படியே கீறி இருக்கிறேன்.
ம் ம் கையில் என்ன கடிச்சது?
இனி வெட்டுறது. எங்க எங்க எங்க
இதுதான் இதுதான் உங்கள் பின்பக்கம் நிகத்தில்.
அதோட இது பாபா நூல்.
ஆ சரி.
இனி வெட்டுவான்.
ஆ வட்டுங்கோ. ரைட், இப்போ கால் பண்ணுறீங்க.
இப்ப கால் வெட்டி பேந்து கை வெட்டி
அம்மம்மாவுக்கு இப்படி பிரட்டி விடுங்க ஒன்று கையை நிகங்களில் வடிவாக இருக்கும். ஆ
நாங்களே இரவல் நம்ம அம்மாவுக்கும் இரவல் பண்றது.
ம் ஓகே. இப்போ
அந்த வேண்டி தந்துட்டு நான் பெருமைப்படுவேன்.
ஆமாம்மா ஆமாம்மா, நீங்கள் இப்போ இல்லை இருக்கிற காரணம் சொல்லிட்டேன் நான். பார்த்து பழக போறீங்க என்ன?
நான் இல்லாத காலத்துல அம்மா என்றாலும் தெப்பா இல்லை.
அம்மா கதையை பார்த்தீங்களா அம்மா? தான் இல்லாத காலமா.
நான் இல்லா காலம் அம்மா தெப்பான் தானே அம்மா.
ம். இப்போ கால் வெட்டுறீங்க, உடம்பு இப்போ வெட்டுறது, உடம்புக்கு துணியம் கிடக்கு.
விட இங்கே வாரம் காட்டுறேன், சோல் காட்டுவேன். இது இடுப்புக்கு துணி நான் அப்படியே மட்டமாக எடுத்துட்டேன்.
ம்.
காலெல்லாம் மடிக்க இடுப்புக்கு காணா வரும். அப்போ ஒரு துண்டு நான் பொருத்த போகிறேன்.
ஆமாம், இது அளந்து என்ன வெட்டுறீங்கன்னு சொன்னால் தானே நம்ம பார்த்து ரூபா வரும் பழக வேணும்.
அதை அங்கே காட்டுவேன்.
ம். இது லாஸ்டிக் வருமோ? எந்த துணி எடுத்து எதுக்கு கால் வெட்டிங்கன்னு சொல்லுங்கம்மா, அப்போ தான் பார்த்து பழகலாம் வேலும்.
கால் துணி எடுத்து நான் இப்படியே ரெண்டாம் மடிச்சு திருப்ப நாலாம் மடிச்சு வெட்டி இருக்கிறேன்.
ஓ. ம். ம். ஆ.
அப்போ இனிமேல் இதை மூட்டுறது கால் வந்து
ம். இது பற்றி அந்த ஆனக்காலதே.
அப்படியும் விடலாம்.
ம்.
அப்படி நான் அப்படி விட மாட்டேன். நான் ஒடுங்கி தைப்பேன்.
ஆ.
இப்படி மடிச்சு அங்கே எலாஸ்டிக் போடுறேன்.
ம். ஆ.
இங்கே கிடக்குது இந்த வெட்டு, இது இந்த வெட்டு இப்படி ஏன் நான் விட்டு கிடக்குன்னு சொன்னால் இங்கே அடுப்புக்கு வந்து இப்படி தையல்ல மூட்டி இப்படி எடுத்து இங்கே மடிச்சு தைச்சி போட்டு அதுக்கு தான்.
ம். ம். ம்.
அப்போ இது ரெடி.
ஓகே, கால் வெட்டியாச்சு. பாருங்க, உண்மையாக கஷ்டப்பட்டாங்களா இருந்தா இதை பார்த்து பழகினா இவ்வளோ ஒரு பிரியோசனம் என்ன?
இதுதான் கால்.
இது என்ன கால் இவ்வளோ பெருசாக கிடக்கு,
கால் கொண்டு செஞ்சேன்.
புழக்கப்புறம்
பிளந்து காட்டணும் இல்லை அதேக்கா. பெரியம்மாவும் பார்த்து கொண்டு நிற்கிறா வந்து. பெரியம்மா காட்டுவோமே.
ஏன் பிள்ளை உழப்பா பக்கத்துல வச்சு இந்த மனுஷன்
இங்க வேறங்க பெரியம்மா.
தண்ணி பண்ண பிரான்.
பெரியம்மா அப்படியே வழுக்கிட்டு வந்து நிற்கிறான். என்ன பெரியம்மா?
ஒரு விசேஷமும் இல்லை.
வேண்டில்ல
இல்லை பிறந்த நாள் இல்லை உன் மருமகளுக்கு.
ம்.
மேலே என்ன ரெண்டாம் மடிக்கணும்.
கேக் கட் பண்ண
அம்மம்மா உங்களை கூப்பிடாதாம்மா நிற்கிறா பெரியம்மா. இன்றைய பிறந்த நாள் இல்லை ஒன்று.
ரெண்டு சைக்கிள் போய் போச்சு எனக்கு வயிற்றுக்கு. ரெண்டு சைக்கிள்.
பெரியம்மா அம்மம்மாவுக்கு பிரஷர் நல்லா கூட்டிட்டுதான்
இது
மாம்பழம் வாங்கி தெரியும் யோசிச்சுட்டா.
அப்புறமா உங்களோட வா நிறைய யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்?
அம்மா இதை மடி.
நம்ம இது ஒரு காலம் ரெண்டு காலம் உண்டா பொறுத்துறது. பெரியம்மா நீங்க பழைய அந்த எப்படி?
இதுதான்
ஆ அம்மா இது ஒண்ணு ரெண்டு காலம்.
நான் மடிக்கணும் அப்புறம் நேராக மடியணும் காட்டுறேன் பாரு.
அம்மா நான் கேட்குற பதில சொல்லுன்னு.
நான் மடிச்சு காட்டுறேன் பார்.
ம்.
அம்மா இதையும் இழுத்து விடுங்க. இது தான் இப்படி வெட்டுறது தான் கால்.
இதுதான் கால்.
அதை இழுத்து விடணும்ப்பா. நான் வா அது இப்படி இழுத்து விடுறா இருப்பேன்.
உங்களாக ஒழும்பி கிளம்பி போடலாங்க.
இப்படி கீழுக்கு பம்பரம் மாதிரி வைக்கணும். ரைட்.
சரியா? இதுக்கு அது மூடி எடுக்கணும்.
கால் சொத்தியா கிடக்கு. ஆ
அப்ப இதுக்கு நான் பேண்ட் வைக்க சரியில்லை. வச்சு இப்படித்தான் மூட்டினால் இதுதான் கால். அதாவது எங்க படம்
பாருங்க, படத்தில் நடக்கிற மாதிரி வேற போகுது உடுப்பு.
இதா
பாப்போம், இங்கே பாருங்க, இங்கே காட்டுங்கம்மா.
இதே கோடு நீளமா வந்திருக்கு பாரு.
ஆ ரைட், இதே மாதிரி வருமே. ஆனால் கால் கொஞ்சம் இப்படி அகலமாக வரான்னு வடிவா இருக்கும்.
அப்ப நான் இப்படி தைக்க சொல்றாங்கல்ல காலை.
ஓ வடிவா இருக்குமே.
எனக்கு இல்லை, எனக்கு அந்த பாவாடை கால் பிடிக்காது.
பிடிக்காதோ?
அது போட்டு வந்தா நான் பிடிக்கிறேன்.
ம் சரி, அம்மம்மா கொண்டு வச்சு கொடுக்கும் இதே மாதிரி. ஆ
இப்போ இல்லாத கவலை.
ம் உதயம்மா உடம்புக்கு துணி.
இது நான் கைக்கு எடுப்பேன்
ஆ கை ஃபுல் கையோ?
பட்டனுக்கு. அது கைக்கு வைக்கலாம் கீழுக்கு. கையை எனக்கு தைச்சல் அதில் காணாம வந்தா
ஆ ம் ம் தம்பியை பாருங்க, தம்பிக்கு பள்ளிக்கூடம் தொடங்குன்றோன்னு கை கால் அன்பு நடக்குது அந்த எனக்கு.
அது ஆகும் வரணும்.
ம்.
ஆமாம்.
அம்மா இப்போ கை வெட்ட போறீங்க?
கை என்ன உடம்பு நம்ம கை வெட்டுறது
உடம்புக்கு துணி எங்க கிடக்கு?
அது குறும்பா இல்லை கிடக்கு.
அடையா
அதிலே
இது பேண்டு கிடக்கும் பாரு, நம்ம ஊரில் எடுக்கலாம்.
ம்
என்ன செய்றீங்க?
இது மேலே பேண்டு கண்ட
பேண்டுக்கா?
பேங்க் மூலம் பேங்க்
எந்த எந்த பேண்ட்?
இடுப்பு கடை மேலுக்கு காலெல்லாம் மடிச்சதுக்கு அப்புறம் கால் உயர்ந்துருமென்று சொன்னேன்.
பேங்க்
ஆ இது ஷோலும் பெருமல்லோ
இது மடிச்சு வைங்க, நாளைக்கு உனக்கு கால் சொல்லிட்டு பாரு.
சொல்லணே அம்மாவுக்கு.
இது சோறு
இது இதுக்கு மடிச்சு உங்க அம்மா இங்கே கிடக்கு.
ஷோலை பார்ப்போம்.
இது சட்டை. இந்த இதுக்கு லைனிங் வைக்கணும் என்ன?
ஆ இது சட்டை
லைனிங் தேவை
லைன் இது நார்மலாக தான் பாருங்க, அதுலேயே நார்மலாக தான் நடக்கும்.
இங்கே கிடக்கு சோல்.
ஆ ரைட், சோழன் வடிவை பார்த்தீங்களோ?
சோல் ரெண்டு கரையும் மடிச்சு தைக்கணும்.
ஆனால் மாற்றி வச்சு போட்டாங்களே அம்மா.
இல்லை சரி
இப்போ இப்படி இருக்கும் உலகம்.
இல்லையம்மா, இது கலர் கலரையாக கிடக்கு துணி பாருங்க சட்டையில்.
இஞ்சி
தானேடா பூ.
இது பச்சை கலர் இல்லை.
கீழே கிடக்கு போடணும். இஞ்சி சிவப்பு கால் போடலாம்.
ஆ ஆனால் அந்த அக்காவுக்கு வடிவா கிடக்கு.
யாரு போட வேற அக்கா அவ்வளோ வடிவா இருப்பேன்.
அந்த அக்காவுக்கு. ஆ
அந்த வடிவனை பார்க்க அப்புறம் வேற போட்டா அப்புறம்.
ஆமாம், இப்போ நாங்கள் உடம்பு பட்டம் பட்டணுமோ? அதையும் பட்டுவோமா?
இதுதான் பஞ்சாபி துணி.
ஓ ஓ பஞ்சாயத்து துணி.
அந்த பஞ்சாபி
இங்கே அம்மம்மா அப்பா உறவுகள் நம்ப அம்மம்மா எல்லாம் நினைக்கணும். அம்மம்மாவுக்கு சொந்த முடிவு உண்டு. அம்மம்மா வந்து முடி மாதிரி வச்சு போய் பின்னுறாரு. எங்கே விளக்குறீங்கள்?
அப்புறம் காலை
பிறந்த அன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்?
சரி.
ஜான்சிக்கு வந்து பிறந்த நாள். அப்போ அம்மம்மா வந்து போக போகிறா. சரி, அம்மம்மா முடி வேறு மட்டும் அவங்களோட வடிவை வந்து கட்டுறா. இங்கே
போடா சும்மா என்னடா நீ
இங்கே பாருங்க எப்படி வடிவு. நான் சொன்ன நன்றா நம்பேன் உறவுகள். இங்கே பாருங்க அம்மம்மா அம்மா வந்து இப்போ ம்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது சுகமான ஒரு வழி. ரெண்டா சட்டியை மடிச்சு போட்டு நாலா துணியை மடிச்சிட்டு இப்படியே நான் தைச்ச சட்டியை வச்சு கீறினால் இந்த மட்டத்தோடைய தையலுக்கெல்லாம் விட்டபடியே இருக்குங்க.
ஓ ம் ஓ
புறப்பக்கமாக தன்னபடியா
ஆ ஆ
தையலுக்கெல்லாம் விட்டபடியே இருக்குங்க.
ம்
பாத்தியலோ? அப்ப நான் இப்படியே வெட்டி விட சரி.
வட்டு வட்டு தான். ஆனால் சின்ன வந்து சட்டை இந்த சட்டை வேண்டாண்ணா,
இது ஓமுடா நீளங்கானாதடா.
நீங்களா எந்த துணியா மூடுறான்?
மூட்டு தான் வடிவு இருக்காது.
மூட்டினா வடிவு இருக்காது.
அது நல்ல வடிவேல்
அம்மாவோட கதை கேளாது.
ஆமாம், இதுலையோ கையும் வரும்.
ஓ இதுலதான் அதுல கையும் பெருகுது.
ஆ, இல்லாட்டி காலுக்கு வர சொன்னீங்க கைக்கு வையுங்க.
வடிவு கேள
ஏ வடிவாக இருக்கும். கொஞ்சம் முடவா வைக்கிறானே.
அது கொடுக்கத்தான் வேணும்.
இங்கே அம்மா ஈரது.
நினைக்கிறீங்களா அம்மா ஃபவுண்டேஷன் பூசுறாங்க? ஃபவுண்டேஷன் பூசுறல, இதான் பூசுறவா பவுடர்.
ஓ, அம்மம்மா இல்லையா நிற்கிறது ஃபவுண்டேஷன் தான் பூசுறவாண்டு.
இல்லை காணால தட்டாத.
ஆனால் அம்மம்மா வந்து பவுடர் ஆனுங்க பூசுறவா. இங்கே பாருங்க.
ஏன் இப்ப நீ அம்மா வலிக்கிறத காட்டுற?
இல்லை உறவுகள் பார்ப்பேன் ஜோசிப்பினம் இல்லை. ஒரு அம்மம்மா என்ன ஃபவுண்டேஷன் பூசுறாண்டு.
ஆ எல்லாம் கொடுத்தாரு பவுடர்.
அம்மம்மா பவுடர் தான் பூசுறோம் ஈர முகத்தோடு. இதை நாங்கள் அப்படி பட்டி கிடக்கணுமே நம்ம
சரி வெட்டியா
அம்மா வாங்க.
மட்டுங்கோ. மேசையில் வச்சு வெட்ட சொன்னாங்க. அம்மா சொல்ல கேட்கல.
ஐயோ மேசி யாரு பற்றி கொண்டாரு? அதுக்கு வச்ச இருட்டா கூடாது.
இங்கே வாங்க, அப்படி அந்த உடம்புல இருந்து அப்படியே கீறி கிடக்கு பாருங்க. உங்கள் பக்கம் என்ன மட்டுங்க அம்மா. ம்
இதுல ஒரு கோணல் ரொம்பலாம் கிடக்கு.
எலி கடிச்சிட்டு. ரைட். இதே மாதிரி சட்டை தைச்சி போட வேறு லெவல் வடிவாக இருக்குது. நான் உங்கள் தைக்கையும் காட்டுவோமே ஒரு நாளைக்கு. எப்போ இது மூட்டுவீங்க?
நாளை
ஆ, நாளைக்கு மூட்டுவோமே. தைக்கிறாகும் அப்படி உடம்பு போட்டுருக்கீங்களா?
எல்லாம் விட்டு கிடக்கு. நான் புறப்பக்கமாக வச்சில்ல சட்டை கீறினேன்.
ஆனால் சின்ன உடம்பா கிடக்கணேம்மா சட்டை வட்டியை பார்க்க சின்ன நான் கிடக்கு.
ஆ எந்த உடம்புக்களவாக தான் நான் போட்டலாம்.
ம் ரைட். இவன் நான் கை வெட்டுவோம் என்ன?
லைனிங் வச்சு தைச்சா நல்லா இருக்குன்னு தான் எங்கள் மனம் சொல்லுது. கைக்கு
சரி, அங்கே அந்த வேட்டையில் தொங்கல்.
இதில் வெட்டு இடுப்புக்கு.
ஏன் ஆ ரைட். அதை என்ன கண்டுபிடிச்சி வெட்டுறேன்னு சொல்லுங்க.
அதை நான் அந்த இடுப்பு வெட்டு வரும், அதில் விடுறது.
அரைவாசி. ம் ம் ரைட். இப்போ இதில் வெட்டுங்க.
விட்டுட்டு இப்போ இதை கழுத்து
இந்த மூளையை வெட்டுவோம் என்ன? ஓகே சரி.
கத்திரிக்கோள் இருக்கா தான் பிடிக்கும்.
கத்தி கொஞ்சம் அணை பிடிக்கிறது ஒன்று. ரைட். இப்போ உடம்பு எடுத்து காட்டுவோமா அப்படியே?
சரி ஒன்று தான் எடுப்பேன்.
ம் இது என்ன பழம்னு சொல்லுங்க மறக்காமையே. மத்த பழம். சரி என்ன பாப்போம். இங்கே நல்ல வடிவாக வந்து இப்போ வெட்டியாச்சு. இப்போ கை வெட்டணுமே, நம்ம கையை வெட்டுவோம்.
கைவட்டணும், கழுத்து மாற்றணும்.
சரி, இப்போ நீங்கள் கை வெட்ட போறீங்க என்ன? கையும் அப்படியே உடம்பு வெட்டின துணியில மிச்சம் அந்த துணியில பட்டுறீங்க என்ன? இது அரை கையோ
வாய்
முக்கா கை.
கால் துணியில வைக்கப்புறம் கழுத்துக்கும்,
ம்
மற்றது இந்த கை கீழே.
ம் இங்கே பாருங்க, இது வந்து கைக்கு ரெண்டு கையும் பெறும் முதல்ல.
ஓ ரெண்டும்.
ஓகே, இதையும் நாங்கள் வெட்டி எடுத்து போட்டு நம்ம என்ன செய்யணும்? கழுத்து மாற்றி எடுக்கணும். அது ரெண்டு மூன்று தானே?
அது ரெண்டு ஒன்று பட்டை கழுத்தா மாற்றி விட சரி. இப்போ
ஆ சரி, அப்போ நாங்கள் முடிப்போமே வீடியோவை.
ஓ
முடிச்சு விடுங்க. நாளைக்கு சொல்லுங்கம்மா.
பாருங்க சொல்லுவோம்.
ம்
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இந்த துணியில பாருங்க காட்டுறேன்.
ம் இங்கே பார்த்தா
இந்த துணியில தான் இப்படி கொடுக்க போறேன்.
ம்
கையுக்கு இப்படி கொடுத்துறக்கப்புறம்
ஆ சரி, அப்போ நாங்கள் டக்கும் அப்புறம் கொடுப்போம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இது சட்டை இதுலையும் அந்த முன் பக்கத்துக்கும் இப்படி மடிச்சு போட்டு இப்படி நூலத்தை கொடுத்துட்டு பட்டு கால் துணியில.
ம் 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 ம்
சரி,
அப்போ முடிப்போமே. முடிச்சு விடுங்க நீங்கள், முடிச்சு விடுங்க நீங்கள். இங்கே
இந்த டொப்பை இப்படி கிடக்கிற டொப்பை இப்படி மடிச்சு இப்படியே வச்சுட்டு இந்த தையலுக்கெல்லாம் விட்டு தான் கீறினான்.
ம் ஓ
உங்களுக்கு கவுன இந்த டொப்பை வச்சே கீறினான்.
ம்
அதே மாதிரியே நான் நாளைக்கு உங்களுக்கு தைச்சு போட்டு இந்த டொப்பு, இந்த மேல் டொப்பு, இந்த காலெல்லாம் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன்.
ம்.
எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் எவர் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.